பாரிங்கிறவரோட ஒரு குறிப்பிட்ட மனிதர் மேலே மூவேந்தர்களுக்கும் ஏதோ ஒரு கோபமும் பொறாமையோ ஏதோ ஒரு காரணத்தால் மூன்று பேரும் ஒன்று திரண்டு பாரி மேலே போர் எடுத்து போவாங்க. பாரி வந்து எப்படி தன்னுடைய வீரத்தாலையும் தன்னுடைய சிறு படை, அவங்க அந்த படையில் இருந்த ஒரு ஒரு தளபதியும் எவ்வளோ வீரம் மிக்கவங்க, அவங்க எப்படி இயற்கையோட உதவியால் வேறு எந்த துணையும் இல்லை. பாரியின் யானைப்படை வந்து மிக வலிமையானது. அது வந்து மலை, நம்ம சாதாரணமாக பழக்கி வச்சிருக்க யானைக்கும் மலையில் இருக்கிற யானைங்களுக்கும் மலையளவு வித்தியாசம் உண்டு. அவ்வளோ வீரம் மிகுந்தது மலைவாழ் யானைகள். அவ்வளோ பலம் மிகுந்த யானைப்படை இருந்தும் பாரி வந்து வாக்கு கொடுத்துருவாரு, நான் என்னோட யானைப்படை பயன்படுத்த மாட்டேன்னு. அதை கடைசி வரைக்கும் காப்பாற்றி தன்னுடைய தளபதிகளை சில பேரை இழந்தாலும் வெற்றியோட எப்படி வந்து அந்த போரில் ஜெயிச்சு தன்னோட ஒரு தளபதி எதிர்கிட்ட மாட்டேன்னு தளபதியை எப்படி வந்து வெற்றிகரமாக வந்து ஒற்றுமையோடு மீட்டு கொண்டு வந்தாங்கன்றதை வீரத்தோடு சொல்லியிருப்பாங்க அந்த கதையில்.